உபாயம் இருக்கு மகாராஜா. அத நீங்க விரும்புனீங்கன்னா சொல்றேன்.
அது என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க குருதேவா.
மகாராஜா, நம்ம ராஜ்யத்துல 20 மிகப்பெரிய முட்டாள்களை தேடணும். முட்டாள்கள்லயே வடிகட்டின முட்டாளா இருக்கணும். அவங்கள தேடி இங்க கூட்டிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நடு சபையில வச்சு 100 சவுக்கடி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்கள சிறையில அடைச்சிடணும்.
என்ன இப்படி ஒரு யோசனை கொடுக்கறீங்க? ஒருத்தன் முட்டாளா இருக்கிறது அவனோட தப்பு கிடையாது. தப்பே செய்யாதவங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கறது நியாயமே கிடையாது மகாராஜா.
இங்க பாரு, இந்த தர்பாரோட விதிமுறைகளை நீ அவமதிக்கிற ராமகிருஷ்ணா. எனக்கும் மகாராஜாவுக்கும் நடுவுல பேசுறதுக்கு இங்க யாருக்குமே அதிகாரம் கிடையாது. உன் வேலை என்ன? ஆலோசனை கொடுக்கறது. அது எப்போ? உன்கிட்ட கேட்கிறப்போ. இது ஒரு தீவிர பிரச்சனை மகாராஜா. இதுக்கு நடுவுல பேசுறதுக்கு நீ சின்ன பையன், அனுபவம் இல்லாதவன், அரியா பிள்ளை. உன் பதவியோட எல்லையை தாண்டாத ராமகிருஷ்ணா. இதுக்கப்புறம் எப்போது எனக்கும் மகாராஜாவுக்கும் நடுவுல பேசுன உன்னையும் முட்டாள்கள் பட்டியல்ல சேர்க்க வேண்டியிருக்கும். அவங்களோட சேர்த்து உனக்கும் தண்டனை வழங்கப்படும்.
குருதேவா, நீங்க சொல்ல வந்ததை முழுசா சொல்லுங்க.
மகாராஜா, இந்த மாதிரி முட்டாள்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கச்சிதமான தகவல் போய் சேரும். விஜயநகரத்துல முட்டாளா தெரியறது ஒரு மிகப்பெரிய குற்றம்னு தெரிஞ்சுப்பாங்க. இதை என்னால ஆணித்தரமா சொல்ல முடியும். அவங்களுக்கு நீங்க கொடுக்க போற இந்த தண்டனைய மக்கள் என்னைக்கு ஞாபகம் வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வருங்காலத்துல யாருமே இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை பண்ண துணிய மாட்டாங்க மகாராஜா.
தண்டனையை பத்தி நாம அப்புறமா யோசிக்கலாம் குருதேவா. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ராஜ்யத்துல இருக்கிற அடி முட்டாள்களை நான் பார்க்க விரும்புறேன். அவங்கள யார் கூட்டிட்டு வர்றதுன்னு தான் இப்ப கேள்வி. யார் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவா இந்த முட்டாள்களை?
இவன்தான். இவன்தான்.
இவன் தான் மகாராஜா. இதோ நிக்கிறானே, முட்டாள்களை பத்தி பெருசா கவலைப்படுறவன். நம்மளோட விசேஷ ஆலோசகர் திருவாளர் பண்டிதர் ராமகிருஷ்ணன். இவர் அந்த பொறுப்பை ஏத்துக்குவாரு. இவர் முட்டாள்களை கூட்டிட்டு வருவாரு.
ராமனா?
மகாராஜா?
ஆமா, ராமன், ராமகிருஷ்ணன். ஏன்னா முட்டாள்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரத்துக்கு ஒரு மிகப்பெரிய புத்திசாலியானவர் தேவை இல்லையா? இந்த காரியத்தை செய்ய இவரை விட புத்திசாலி வேற யார் இருக்காங்க? மகாராஜா, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தர்பார்லயே இந்த வேலையை செய்யறதுக்கு தகுதியானவர் யாராவது ஒருத்தர் இருக்கார்னா அது பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான். வேற யாராலையும் பண்ண முடியாது. இந்த பொறுப்பை இவர்கிட்டயே ஒப்படைச்சிருங்க மகாராஜா. என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா, 20 முட்டாள்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவல்ல? முடியாதா? சரி, 15 பேரு? அதுவும் முடியாதா? சரி, 10? சரி, 8 பேரையாவது கூட்டிட்டு வர முடியுமா? இது போதும் மகாராஜா, இவரு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆனா மகாராஜா, நான்
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ஒரு பிரச்சனையும் இல்ல மகாராஜா. இதுக்கு நான் தான் சரியான ஆளுன்னு நம்ம ஆச்சாரியாரே என்கிட்ட சொல்லும் போது நான் எப்படி மறுக்க முடியும்? ஒரு பிரச்சனையும் இல்ல மகாராஜா.
அற்புதம். அப்ப முடிவாயிடுச்சு. பண்டிதன் ராமகிருஷ்ணன் நமக்காக 8 முட்டாள்களை தேடி கொண்டு வர போறாரு. அதுவும் 7 நாட்களுக்குள்ள.
சரி மகாராஜா.
கொஞ்ச நேரம் பொறுத்து போனீங்கன்னா விழ போற தேங்காய் கொஞ்சம் முன்னாடியே விழுந்துரும்ல, அதுக்கப்புறம் உங்க தலை தப்பிச்சிடும்.
பண்டித ராமகிருஷ்ணா, வடிகட்டின முட்டாள்களை இன்னிலிருந்து தேட ஆரம்பிச்சிருங்க. யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும், உங்களோட என்னோட மகாராஜாவோட யார் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு முட்டாளாவது உங்க கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள அப்படியே பிடிச்சிருங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க. இன்னொன்னு, ஆண் பெண்ணுங்கிற வேறுபாடையும் பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். நான் உங்களை தப்பா எடுத்துக்க மாட்டேன். இல்ல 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 இல்ல, நீங்க எதுக்கும் சங்கடப்படாதீங்க.
கூட 7 பேர் ஓடுறாங்க. ஆனா பரிசு மட்டும் ஒருத்தருக்கு தான். ஆனா ஒருத்தருக்கு தான் பரிசுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் 7 பேர் ஓட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்ன மகாராஜா, நான் சொன்னது சரிதானே?
ஆ, உண்மைதான், ரொம்ப சரியா சொன்னீங்க குருதேவா. சரி, அப்ப நீ கிளம்பு ராமகிருஷ்ணா. போய் உடனே உன்னுடைய வேலையை ஆரம்பி. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் 8 முட்டாள்களை கூட்டிட்டு வந்து சேரு.
கண்டிப்பா மகாராஜா.
இது என்ன கொடுமை ராமா, புது பதவியோட புது பிரச்சனையா?
பிரச்சனை தான் பட்டு. பதவி கிடைச்சிருக்கேன்னு கொண்டாடலாம்னு வந்தா கடைசியில இங்க எல்லாமே திண்டாட்டமா போச்சே. ஒரு இடத்துல நிம்மதியா உட்காரக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் என் தலையில எழுதி வச்சுட்டான் போல இருக்கு.
எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது. முட்டாளுங்களை தேடுற வேலையை அவங்க உங்ககிட்ட தானே ஒப்படைச்சாங்க. மன்னிச்சிருங்க, அவங்க உங்ககிட்ட தானே ஒப்படைச்சாங்க. அப்ப என்ன எதுக்கு கூட கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கீங்க?
அப்படி கேளுங்க, தேட வேண்டிய 8 முட்டாள்ல ஒரு முட்டாள் கிடைச்சாச்சு.
யார் அது?
அதான் இப்ப நீங்க ஏன் கூட வந்துகிட்டு இருக்கீங்களே.
அப்படின்னா நான் முட்டாளா?
வேற என்ன சொல்றது? இந்த மாதிரி முட்டாள்தனமா கேள்வி கேட்டா எனக்கு முட்டாள்னு தானே தோணும். ஆளுங்களை தேடி போகும்போது பாதுகாப்பு அதிகாரி தானே கூட கூட்டிட்டு போகணும். ராஜ நர்த்தகிவா கூட்டிட்டு போக முடியும்?
இல்ல இல்ல, அது வந்து நான் சும்மா விளையாட்டுக்கு.
விளையாடுறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஒன்னும் இல்லையே.
அப்புறம் எதுக்கு அசடு வழியறீங்க?
எதையோ நினைச்சு நான் சிரிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
என்ன நினைச்சீங்க?
என் முட்டாள்தனத்தை நினைச்சேன்.
நல்ல விஷயம். ஒருத்தர் முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிக்கிறது தான் முதல் புத்திசாலி விஷயம். நல்ல வேளை நீங்க முட்டாள் இல்ல. வாங்க வாங்க.
வாங்க போலாம்.
வேகமா வேகமா போ.
ஐயா வணக்கம், சௌக்கியங்களா?
நல்லா இருக்க. ஆமா, நீங்க யாரு?
ஐயா நான் பண்டிதர் ராமகிருஷ்ணன், மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய சிறப்பு ஆலோசகர்னா. இவர் தான் நம்ம நகரத்தோட காவல் அதிகாரி. அடடடட, இவரை பார்த்து நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். நாங்க ஒரு வேலையா இந்த பக்கம் போயிட்டு இருந்தோம். அப்ப நீங்க வித்தியாசமா வர்றது கண்ணில் பட்டதும் உங்ககிட்ட பேசலாமேன்னு தோணுச்சு. எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. கழுதை மேல ஏறி போறீங்க, அப்புறம் ஏன் துணி மூட்டைய தலையில வச்சிருக்கீங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, என் கழுதைக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. அதாங்க இது மேல அதிகமான பாரத்தை வைக்கிறதுக்கு விரும்பல. அந்த பாரத்தை குறைக்கிறதுக்காகத்தான் இதை என் தலை மேல வச்சு நான் சுமந்துட்டு இருக்கேன். என்னாலான உதவியை நான் தானே செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, போன ஜென்மத்து கடனை இந்த ஜென்மத்துல தான் அடைச்சாகணும்.
கடனா? அப்படி என்ன கடன் அது?
போன ஜென்மத்துல இந்த கழுதை தான் என்னுடைய அப்பா.
அப்படிங்களாங்க? ஆனா தப்பா எடுத்துக்காதீங்க. எதை வச்சு சொல்றீங்க நீங்க போன ஜென்மத்துல இதுதான் உங்க அப்பாவா இருந்ததுன்னு?
என் அப்பா என்கிட்ட அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாரு, ஏன்டா கழுதைக்கு பிறந்தவன, அடுத்த ஜென்மத்திலையும் நான் தான் உன் பாரத்தை சுமப்பேன்னு சொல்லுவாரு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்க அப்பா இறந்துட்டாரு.
ஓஹோ,
அந்த நேரம் தான் இது பிறந்துச்சு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இதுதாங்க என்ன சுமந்துட்டு இருக்கு. இப்ப நீங்களே சொல்லுங்களேன், இது செத்து போன என் அப்பாவா இல்லாம வேற யாரா இருக்க முடியும்?
சரியா சொன்னீங்க, நீங்க கழுதைக்கு பிறந்தவர் தான்.
ஐயா, நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும். வர ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நீங்க நம்ம அரசவைக்கு வர முடியுமா? உங்களை மகாராஜாவுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். உங்களுக்கு தக்க பரிசையும் அவர்கிட்ட இருந்து வாங்கி தரேன்.
என்னது, நான் அரசவைக்கா?
ஆஹா, நிஜமாதான்?
நான் ராஜா கிட்ட பேச முடியுமா?
கண்டிப்பா.
எனக்கு பரிசும் கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்கும்.
அப்படின்னா சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நான் கண்டிப்பாக இருப்பேன்.
அவசியம் நீங்க வந்துடணுங்க.
வராம எப்படி? அதான் பரிசு கிடைக்கும்ல.
இப்போ ஒருத்தன் கிடைச்சிட்டான், அப்புறம் என்னது?
மத்த 7 பேர் தேட வேண்டியதான். வாங்க.
வா போலாம். அதாவது மரியாதையா வாங்கன்னு சொல்ல வந்தேன். வாங்க வாங்க. வேலைக்காகல. இங்க ஒரு முட்டாள் கூட இல்ல. இங்க யாரை பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு புத்திசாலியா தான் தெரியுறாங்க. நாம தான் முட்டாளுங்க. புத்திசாலிங்களுக்கு இடையில முட்டாளுங்களை தேடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம்
அப்புறம் என்ன, வாங்க தேடுவோம்.
சரி வாங்க. நாம எதுக்கு இங்க வந்தோம்? முட்டாளுங்க இங்க கிடைப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ? இல்ல இல்ல, யாராவது முட்டாளுங்க கிடைப்பாங்களான்னு கேட்க வந்தேன்.
கிடைப்பாங்களே, அதான் எனக்கு அழைப்பதிலே கொடுத்து அனுப்பியிருக்காங்களே. நான் ஒரு முட்டாளு, இங்கதான் இருப்பேன், வந்து பாருங்கன்னு அனுப்பியிருக்காங்க.
இல்ல இல்ல, நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் முட்டாளு, நான் இங்க இருக்கேன், என்னை பார்க்க இங்க வாங்கன்னு சொல்லுவானா என்ன? அதனால நீங்க சுயமாவே முட்டாளை தேட வந்திருக்கீங்க, அப்படிதானே? அந்த ஆளு ஏன் அப்படியே நின்னுட்டு இருக்கான்? அசையாம வேற நின்னுட்டு இருக்கான். உயிரோட இருக்கானா இல்ல போய் சேர்ந்துட்டானா?
ஒண்ணு பண்ணுவோம், அவர்கிட்ட போய் நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா இல்ல பணமாயிட்டீங்களான்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போமா?
என்ன நீங்க, ஒருவேளை அந்த ஆள் பணமாயிட்டு இருந்தானா எப்படி நிப்பான்? பணத்தால எப்படி நிக்க முடியும்? கண்டிப்பா அவன் உயிரோட தான் இருப்பான். என்ன ஈன்னு சிரிக்கிறீங்க?
வாங்க.
வாங்க போலாம்.
மெதுவா மெதுவா.
என்ன விஷயம் நண்பா, ஏன் தண்ணிய பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என் பகையை தீர்த்துக்கிறதுக்காக நின்னுகிட்டு இருக்க.
யாரு கூட பகை?
ஒரு மீன் கூட தாங்க. காலையில என்ன கடிச்சு ஓடி போயிடுச்சு. அப்ப நான் அவசரத்துல இருந்ததுனால என்னால எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. அதான் பகையை தீர்த்துக்க நான் இப்ப வந்திருக்கேன். விடவே மாட்டேன். நீங்க சத்தம் போடாம இருங்க, அது தப்பிச்சு ஓடிடும்.
அதற்கிட்டும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆத்துல நூத்துக்கணக்கான மீன் இருக்கும், அதுல உங்களை கடிச்ச மீன் இதுதான்னு எப்படி அடையாளம் கண்டுகிட்டு அதை மட்டும் பழி வாங்குவீங்க?
எனக்கு தெரியாம பண்ணா கூட அந்த மீனுக்கு தெரியும்ல, அது போதுமே எனக்கு.
ஆமாமா, சரிதான் சரிதாங்க, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம். ஒருவேளை நீங்க தேடுற அந்த மீன் வந்துருச்சுன்னா அதை எப்படி பழி வாங்க போறீங்க?
அதை இந்த தண்ணியில மூழ்கடிச்சு மூழ்கடிச்சு பழி வாங்க போறேன்.
ம் ம்
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா நண்பா?
சாணக்கிய.
ம் ம்.
ஐயோ ஐயோ.
டேய், அந்த பண்டிதன் என்ன பண்றான்? அவனுக்கு முட்டாளுங்க கிடைச்சிட்டாங்களா?
கண்டிப்பா கிடைச்சிருப்பாங்க குருஜி. இந்த உலகத்துல முட்டாளுங்களுக்கு குறைச்சலா என்ன? அதான் 3 பேர் இங்கேயே இருக்கமே.
என்ன சொன்ன?
2 முட்டாளுங்க இங்க உட்கார்ந்து இருக்கல. உங்களை மாதிரி ஆளை நாங்க குருவா ஏத்துக்கலையா என்ன? அதாவது குருஜி, அதாவது மகா குருஜி, உங்களுடைய அருமைகளை தெரிஞ்சுக்க முடியாத முட்டாளுங்களா நாங்க இருக்கமே.
ஆ, அப்புறம் மூணாவது முட்டாள்?
அது நீங்க தான் குருஜி.
ஆ,
இல்லனா எங்களை மாதிரி முட்டாளுங்களை உங்க சிஷ்யர்களா ஏத்துக்கிட்டு இருந்திருப்பீங்களா? இல்லனா எங்களை மாதிரி அறிவு கெட்ட புத்தி இல்லாதவங்க கிட்ட இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருப்பீங்களா?
நீ அப்படி சொல்ல வரியா? அப்போ சரிதான். ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். கொஞ்ச நேரமா என் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஒரு ஆபத்து வரா மாதிரி இருக்கு. என் நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குது.
இதோ வந்துகிட்டே இருக்கு குருஜி.
எங்க இருந்து?
அங்க இருந்து.
செத்த நாசமா போச்சு.
பிரபு, பிரபு, நான் இப்பதான் ஒரு கனவு கண்டேன்.
மறுபடியுமா?
ஆமாங்க.
ஏன்?
எனக்கு என்ன தெரியும், கனவு வந்துச்சு, நான் பாத்துட்டேன். அதை என்னன்னு மட்டும் சொன்னேன்னு வைங்க, நீங்க சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க தயாராயிடுவீங்க.
நீ ஏன் இப்படி கண்டபடி உளறிக்கிட்டு இருக்க? அது எப்படி சாத்தியமாகும்? என்ன அவ்வளவு கீழ்த்தரமானவன் நினைச்சியா? சரி, அது இருக்கட்டும். அந்த கனவை பத்தி விவரமா சொல்ல.
நீங்க சீக்கிரமா சொல்லுங்க குருமாதா, இப்ப என்ன கனவு கட்டிருக்கீங்க? நம்ம குருஜி நிம்மதி இழந்து நிக்கிறத பார்த்து ரொம்ப நாளாச்சு. சாப்பாடு சாப்பிடாம ஓய்வு எடுக்காம மணிக்கணக்கில் யோசிச்சுட்டே இருக்கிறத பார்த்து ரொம்ப நாளாச்சு. இவர் கோயிலுக்கு போய் மணி அடிச்சது இல்ல, மந்திரங்களை உச்சரிச்சது கூட இல்ல. அப்படி நீங்க என்ன கனவு கண்டீங்கன்னு தயவு செஞ்சு சீக்கிரம் சொல்லுங்க.
சீக்கிரம் சொல்லு. இந்த முறை கனவுல நீ என்னத்தை பார்த்தேன்னு சொல்லு.
மழைய பார்த்தேன் பிரபு, மழைய பார்த்தேன்.
அதனால இப்ப என்ன?
பணம் மழைங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு.
பணமா?
என் கனவுல நான் பின்பக்கம் புதையல பார்த்தேன். உங்க பின்னாடி சொல்லல பிரபு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல இருக்கிற மாதிரி பார்த்தேன்.
ஆனா வீட்டுக்கு பின்னாடி 200 வருஷம் பழமையான மரம் தானே இருக்கு.
ஆமா, அப்படின்னா கண்டிப்பா அந்த மரத்துக்கு கீழே தான் அந்த புதையல் இருக்கணும். வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
வாங்க.
எங்க வர சொல்ற?
நீங்க உங்க சக்தி வாய்ந்த கையால அந்த மரத்தை பிடுங்கி எரிஞ்சிட்டு அந்த புதையல வெளியில எடுத்துருங்க.
மரத்தை புடுங்கி எரிஞ்சு புதையல வெளியே எடுக்கணுமா? அது என்ன முள்ளங்கி செடியா சுலபமா எடுக்கிறதுக்கு? 200 வருஷம் பழமை வாய்ந்த பெரிய ஆலமரம். நீ நினைக்கிற மாதிரி சுலபம் இல்ல.
ஏன் சுலபம் இல்ல சுவாமி? அந்த பகவான் அனுமான் லக்ஷ்மணரை காப்பாத்துறதுக்காக மூலிகை குணங்கள் வாய்ந்த அந்த சஞ்சீவி மலையை தன் கையால பேத்துக்கிட்டு வரலையா? அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவர்த்தன மலையையே தன் சுண்டு விரலால தூக்கி சுமக்கலையா? அவங்களால எல்லாம் முடிஞ்சது, உங்களால முடியாதா என்ன? அது உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. உங்க கையால அந்த மரத்தை புடுங்கி எறிங்க, உங்க சிஷ்யருங்க அந்த புதையல வெளியில எடுப்பாங்க. அவ்வளவுதானே?
அவ்வளவுதானா?
உங்களுக்கு இது ரொம்ப சுலபம் பிரபு. நீங்க எவ்வளவு பெரிய மகான், உங்களால முடியாதது எதுவுமே இல்ல. சீக்கிரம் வாங்க நம்ம போலாம்.
எங்க வர சொல்ற?
வேற எங்க, அந்த மரத்தை பிடுங்கி எரியறதுக்காக தான். இன்னைக்கு நான் என் கணவரோட பலத்தை கண்ணால பார்க்க ரொம்ப ஆசைப்படுறேன்.
தயவு செஞ்சு நீ உள்ள போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
சிவ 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 சிவா, இந்த மாதிரி என்ன கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு தான் போவேன். நான் வேணா உள்ள போயிடுறேன் சுவாமி. என் கணவர் எவ்வளவு பெரிய மகான், தன் உடம்புல அவ்வளவு பெரிய சக்தியை வச்சிருந்தும் கூட அது பெருசா நினைக்காம அவ்வளவு பெரிய புதையலையே வேண்டான்னு மறுத்துட்டாரே. உண்மையாவே நீங்க பெரிய மகான் சுவாமி. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
அட கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்த?
தப்பிச்சுடா கிழவன்.
இவளை என்ன பண்ற? ஆமா, பண்டிதனை கூட்டிட்டு வர சொல்லி உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னாச்சு? எங்க அந்த பண்டிதன்?
இதோ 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 இதோ.
இதோ இப்ப கூட்டு வந்துடுறேன் குருஜி.
எங்க போல? உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்க?
என்ன விஷயம்?
உன்கிட்ட பேசுற அளவுக்கு என்ன மாதிரி ஒரு புத்திசாலிய நீ எங்கேயுமே பார்த்திருக்க மாட்ட.
அப்படிங்களாங்க? எப்படி சொல்றீங்க?
நீ தானே சொல்லல ஆத்திச்சுடிய மனப்பாடம் பண்ணி சொல்லுன்னு. நான் மனப்பாடம் பண்ணிட்டேன். நான் உன்கிட்ட மூச்சு விடாம சொல்லி காட்டல.
நிஜமாவா?
இது பெரிய விஷயம் இல்ல. நீ என்ன கேள்வி கேட்டாலும் அந்த பதில நான் ஒரே நிமிஷத்துல சொல்லிடுவேன் தெரியுமா? இப்பவாது ஒத்துக்கலல்ல நான் புத்திசாலின்னு? பதில் சொல்லு.
நீ ஏன் நண்பனாச்சே குண்டப்பா, நீ புத்திசாலியா தான் இருப்ப.
என் வேலை முடிஞ்சிருச்சு, இப்ப உன் வேலைதான்.
எடுத்து பாருங்க.
எதை பார்க்கணுங்கிற?
அட, ஒவ்வொரு காய்கறியா எடுத்து நல்லா பாருங்க, எல்லாமே சுத்தமா இருக்கு. நானே என் கையால தேடி தேடி எடுத்துட்டு வந்தேன். அதுவும் நல்ல பேரம் பேசி எடுத்துட்டு வந்தேன். காய்கறிக்காரன் வாய் அடிச்சு போய் என்ன சொன்னான்னு தெரியுமா? இவ்ளோ அறிவாளியான வாடிக்கையாளரை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஓ, கேட்டியா?
அவ்வளவு சாதுரியமா நான் பேரம் பேசி வாங்கிட்டு வந்தேன். ஐயோ கடவுளே, என்னை எப்படி நீ இவ்ளோ புத்திசாலியா படிச்சேன்னு தெரியலையே எனக்கு.
முடிஞ்சதாமா?
இல்ல இல்ல, என்னோட அதிகபட்சமான புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அப்படியா?
காய்கறி பேரம் பேசி வாங்கி அதுல மிச்சமான காசுல நான் இந்த வளையல வாங்கியிருக்கேன். அந்த வளையல் விக்கிறவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா? நான் இந்த வளையல போட்டுட்டு மாளிகைக்கு போய் ராணிய பார்க்க போறேன்னு சொன்னேன்.
ஓஹோ, அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, இந்த வளையல் எல்லாத்தையும் அவன் பாதி விலைக்கு எனக்கு வித்துட்டான்.
பிரமாதம் போ.
அட கடவுளே, என்னை எப்படி இவ்ளோ பெரிய அதி புத்திசாலியா படைச்சேன்னு தெரியலையே.
இந்த விஷயத்தை நீ ஏற்கனவே சொல்லிட்டியேம்மா.
மறுபடியும் சொன்னா குறைஞ்சா போயிடுவேன்.
குறைய வேண்டாம், குறைய வேண்டாம்.
என்ன
அம்மா, நான் முடிச்சிட்டேன், இனிமே உங்க கையில தான்.
புரிஞ்சுதா ராமா, இவங்கள ஏன் இப்படி பண்றாங்கன்னு?
புரியாம இருக்குமா? நான் இவங்க 3 பெரிய முட்டாள்கள் பட்டியல சேர்த்து மகாராஜா முன்னாடி கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சரி பட்டு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்ன ஆகுதுன்னு பாப்போமே.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவங்கள 500 தடவை ஜபிக்க சொன்னீங்க இல்லையா, ஆனா இவங்க ஒரே ஒரு முயற்சியில 250 தடவை ஜபிச்சிருக்காங்களாம். இதே வேகத்துல போனாங்கன்னா 12 வருஷத்துக்கான புண்ணியத்தை 12 மாசத்திலேயே அடைஞ்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அடேங்கப்பா, என்ன ஒரு வேகம், எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமா.
ஆஹா, சிறப்பு சிறப்புமா, பிரமாதம்.
இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதான்.
இன்னும் இருக்கா?
இன்னைக்கு இவங்க சமையல்ல எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாதான் பண்ணி வச்சிருக்காங்களா.
அப்படியா?
அதுவும் உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணாங்களாம்.
அடாடாடாடாடா.
எல்லா சமையல் குறிப்புகளும் இவங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சாம். ஒரு அதிபுத்திசாலியால மட்டும்தான் நூத்துக்கணக்கான சமையல் குறிப்புகளை ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அதுவும் இந்த வயசுல. என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ஆஹோ, இத நீ ஏற்கனவே சொல்லிட்டியேப்பா சாரதா.
இன்னொரு தடவை சொன்னா உன்னை குறைஞ்சிட மாட்டேன்.
நான் இன்னைக்கு செத்த
அம்மா புத்திசாலின்னு இப்போ ஒத்துக்கிறீங்கல்ல?
இல்லையா பின்ன? எங்க அம்மா பிறவிலே புத்திசாலியாச்சே.
ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். புத்திசாலியான அம்மாவுக்கு புத்திசாலியான பையன்.
அடாடாடாடா.
அம்மா கவலைப்படாதீங்க, நீங்களும் தப்பிச்சிட்டீங்க.
அது என்ன தப்பிச்சிட்டீங்க?
இவங்க உங்ககிட்ட இது வரைக்கும் எத்தனை முட்டாளுங்க கிடைச்சாங்க, இன்னும் எத்தனை பேரை தேட போறீங்கன்னு கேக்குறாங்க.
2 பேர் தான் சிக்கினாங்க, மத்தவங்கள தேடி பிடிக்கணும். முட்டாள்தனம் பண்றவங்களுக்கு குறை இல்லைங்கிறப்போ முட்டாளுங்க கிடைக்காமல இருப்பாங்க. அம்மா தேடிக்கிட்டே இருந்தா அந்த கடவுள் தரிசனமே கிடைக்கும். முட்டாளுங்களா கிடைக்காம இருப்பாங்க, இல்ல கிடைச்சிருவாங்க. விளக்கிடும்.
தூக்கிக்கோ.
எதை தூக்கணும்?
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எந்த முட்டாள வேணா இருக்கட்டும், ஆனா வீட்டுக்கு வெளியே தூக்கிக்கோன்றாங்க.
ஓஹோ,
வீட்டுக்குள்ள வேண்டாமா. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தர் மேல கூட பார்வைப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தான் தெரிஞ்ச விஷயமாச்சே, இந்த வீட்டுலதான் எந்த முட்டாளும் இல்லைன்னு. எல்லாருமே புத்திசாலிங்க தான்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? இந்த குடும்பத்துல பிறந்ததாலதான் அறிவு குழுந்தா இருக்கேன்ல. ஆனா நான் மட்டுமா? இங்க ஒரு சின்ன அறிவு குழுந்து இருக்கு, இங்க இன்னும் 2 பெரிய அறிவு குழுந்துங்க இருக்குங்க.
என்ன சொல்றீங்கன்னு புரியலையே.
சாரதா, இது சின்ன பசங்க விஷயம். உங்களை மாதிரி புத்திசாலிங்களுக்கு இதெல்லாம் புரியுமா என்ன? தயவு செஞ்சு சாப்பாட்டை கண்ணில் காட்டுறீங்களா? கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது. என் வேலை இன்னும் முழுசா முடியல. எனக்கு இன்னும் 6 முட்டாள்கள் தேவைப்படுறாங்க. எங்கன்னு தேடுவேன்? அந்த 6 முட்டாளுங்களும் எங்க, எந்த சந்தில, எந்த பொந்துல இருக்காங்களோ? காப்பாத்தாண்டவா.